Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கொடிசியாவில் நடைபெற்ற HAPPY STREET நிகழ்ச்சி ஆர் எஸ் புரத்தை விட கூடுதலாக இடம்பெற்ற விஷயங்கள். கோவை மாநகரில் ஆர் எஸ் புரம் பகுதியில் கடந்த ஐந்து வாரங்களாக நடைபெற்று வந்த HAPPY STREET நிகழ்ச்சியானது ஆறாவது வாரமான இன்று அவிநாசி சாலை கொடிசியா பகுதியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு ஆடல் பாடல் என மகிழ்ந்தனர். மேலும் இங்கு ஆர் எஸ் புரம் பகுதியில் இருப்பது போலவே டயர் ஓட்டுதல், குண்டு விளையாடுதல், சாலையில் பரமபதம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளும் கூடுதலாக வன விலங்குகளின் புகைப்பட கண்காட்சி மற்றும் விபத்து காலங்களில் முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்து பல்வேறு விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு இப்பகுதிகளில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர். அடுத்த வாரம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு HAPPY STREET நிகழ்ச்சி நடைபெறாது எனவும் அதற்கு அடுத்த வாரம் மீண்டும் தொடரும் என ஏற்பாட்டாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.